திமொத்தேயு தீத்து என்கின்ற ஆயர் பெருமக்களது விழாவை திருச்சபையோடு சேர்ந்து கொண்டாட இன்றைக்கு அழைப்பு பெறுகின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க ஆண்டவரது பெயரால் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே நாம் அறிந்திருப்பது போல நம்முடைய பாரதத்தினுடைய 67வது குடியரசு தின பெருவிழாவை நாம் கொண்டாடி வருகின்றோம். மனிதனுக்காக சட்டங்கள் இயற்றப்பட்டது. இந்த சட்டங்கள் ஜனநாயக முறையிலே கடைபிடிக்கப்பட வேண்டும். மக்களுக்காக, மக்களினுடைய நலன்களுக்காக, மக்களால் ஆளப்படுகின்ற ஒரு அற்புதமான ஜனநாயக நாடு நம்முடைய பாரத நாடு. பரந்து விரிந்திருக்கின்ற பல மாநிலங்களை உள்ளடக்கியிருக்கின்ற, பல கலாச்சாரங்களை பெற்றிருக்கின்ற, பல மத மக்களை ஒன்று கூட்டி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்முடைய பாரத நாடு என்பதனை நாம் எல்லாருமே அறிந்திருக்கின்றோம். இந்த ஜனநாயக நாட்டினிலே நாம் பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காட்சி, உண்மையிலேயே சட்டங்கள் மனிதனுக்காக தரப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சட்டங்கள் முறையாய் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தையும் இந்த நாள் பெற்றிருப்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு சூழலிலே இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, திமொத்தேயுக்கு எழுதப்பட்ட அந்த இரண்டாவது கடிதத்திலே, அந்த அவர் எழுதிய அந்த மடலிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட ஒரு உள்ளத்தையே வழங்கியிருக்கின்றார் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். 72 பேரை அனுப்புகின்ற பொழுது, ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகின்றேன் என்று ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தையையும் நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். நாம் பெற்றிருக்கின்ற இதயமானது கோழையான ஒரு உள்ளம் அல்ல, மாறாக வல்லமை மிக்கது, அன்பு நிறைந்தது, கட்டுப்பாடு கொண்டது என்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். எனவே பெற்றிருக்கின்ற சட்டங்களை இத்தகைய ஒரு நல்ல நிலையிலேயே அன்போடு, கட்டுப்பாட்டோடு, வல்லமையோடு கடைபிடித்து எல்லாரும் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்படுவதுவே உண்மையான ஒரு ஜனநாயக குடிமக்களது எண்ணமாய் இருக்க வேண்டும் என்கின்ற அழைப்பை நாம் இங்கு பார்க்கின்றோம். மிக அற்புதமான ஒரு எழுச்சி மிக்க கொண்டாட்டத்தை, போராட்டத்தை நாம் இந்த நாளிலே சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஒரு வீர விளையாட்டுக்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும், எங்களது உரிமையை எந்த நாடும் தட்டி பறிக்க கூடாது, எங்களுக்கான சட்டத்தை எங்களுடைய மக்களினுடைய நலன் கருதி அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இன்றைக்கு பல நூறு இளைஞர்கள், இளையவர்கள், பெரியவர்கள், சிறுவர்கள் என்று சொல்லி ஒன்று திரண்டு அன்போடு, வல்லமையோடு, கட்டுப்பாட்டோடு தாங்கள் பெற்ற இதயமானது கோழையான இதயம் அல்ல, எங்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, நாங்கள் கட்டுப்பாட்டோடு அறவழியிலே இந்த போராட்டத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம் என்று மிக அற்புதமாய் உலகுக்கே ஒரு மாதிரியை காட்டிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வீர இளைஞர்களுக்கும் அருள்வாக்கு குழுமமானது உண்மையிலேயே வணக்கம் செலுத்தி, நன்றி செலுத்தி, பாராட்டு சொல்ல ஆசைப்படுகின்றது. இத்தகைய ஒரு இதயத்தை ஒவ்வொருவருமே நிறைவோடு பெற்றுக்கொண்டு வாழ நாம் வழி காண விளைவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே நிறைவோடு ஆசீர்வதிப்பார்.